Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு மோட்டிவேஷ்னலாக பார்த்துடலாம். நீங்கள் யாரால் மறுக்கப்பட்டாலுமே ஒரு காலத்துலேயும் உங்களுடைய மனதை நொறுங்க விட்டுறாதீங்க. உங்களுக்கான நேரம் கண்டிப்பாக ஒரு நாள் வரும். அது இன்றைக்கு இல்லாட்டிக்கும் ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக வரும். ஏன் எல்லாரும் என்னை ரிஜெக்ட் பண்ணுறாங்க? எனக்கு ஏன் எந்த வாய்ப்புமே கிடைக்க மாட்டேங்குது? எதுக்காக நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன்? எனக்கு மட்டும் ஏன் எல்லாமே ஃபெயிலியர் மாதிரியே நடந்துக்கிட்டு இருக்கு? நான் தான் எதுவும் தப்பாக இருக்கேனா? மற்றவங்களுக்கு புறம்பாக வாழ்ந்துட்டுருக்கேனா? மற்றவங்க எல்லாம் சரியாக இருக்கிறாங்களா? இப்படியான கேள்விகள் உங்களுக்குள்ள மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே அடிக்கடி வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் இதை சும்மா கவனமாக கேளுங்க. மறுக்கப்படுறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. அதை விட்டுட்டு மனம் நொறுங்கிறதால தான் நிறைய பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க வேண்டி இருக்குது. சரி, ரிஜெக்ஷனை பார்க்கும்போது நம்முடைய உணர்வுகள் எப்படி இருக்கும் தெரியுமா? நாம் யாரும் மறுக்கப்படவோ விரும்பவே மாட்டோம். சின்ன வயசுலேருந்து எல்லாருமே ஏதோ ஒரு விதமான என்கரேஜிங்கால தான் வளர்ந்துருப்போம். ஸோ எப்பவுமே ஒரு சின்ன ரிஜெக்ஷனை கூட நாங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டோம். அது சிறு வயதுலேருந்து எங்களுக்கு அது பழக்கப்பட்டிருக்கும். ஒரு பொருளை நாங்கள் அம்மா கிட்ட கேட்கும்போது அது தரமாட்டேன், இல்லை, நோ அப்படியான விஷயங்களை சொல்லும்போது எங்களுக்கு அது ரொம்பவுமே ஹர்ட் ஆகும். அது எப்படியான எக்ஸ்ப்ரெஷன் கூட சொல்ல முடியாத அளவுக்கு இல்லை, அது எஸ்ன்னு சொல்லணும், அதை அடையணும், அப்படியான விஷயங்கள் இல்லை. இப்படியான எல்லாத்துக்குமே நாங்கள் அந்த டைம்லேயே பழகியிருப்போம். ஏன்னா ரிஜெக்ஷனை வந்து யாராலையுமே தாங்கிக்கிற சக்தி இல்லை. நம்மளை யாராவது ஏற்கணும், நம்முடைய திறமை யாராவது பாராட்டணும் என்பது தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயமாவே இருந்துகிட்ருக்கும். நம்மளை யாருமே டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, அதாவது எங்களை யாருமே குறைத்து மதிப்பிடக்கூடாது, எல்லாருமே எங்களை நல்ல விதமாக பார்க்கணும், எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணும், பாராட்டு வாங்கணும், அப்படி தானே யோசிப்போம். ஆனால் இந்த ரோ ஜொப்லேருந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா, இல்லைன்னா love-ல யாரும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா, ப்ரப்போஸ் பண்ணும்போது ஃபேமிலியில் கூட நம்ம உணர்வுகளை புரியாமல் தள்ளி வைக்கிறாங்கன்னா, இந்த சின்ன சின்ன ரிஜெக்ஷன்கள் நம்ம வாழ்க்கையே கேள்விக்குள்ளாக்குது. ஆனால் ரொம்ப முக்கியமான உண்மை ஒன்று என்னென்னா, இந்த ரிஜெக்ஷனுக்குள்ளேயே பெரிய ஒரு டைரக்ஷனே இருக்குது. வித்தியாசமான சிந்தனை. சரியான நேம் நேரம் வராதனால தான் யூனிவர்ஸ் சிலரிடமிருந்து எங்களை தள்ளி வைக்குது. அதாவது உங்களை ரிஜெக்ட் பண்ணுது அவங்களோட தவறு இல்லை, உங்களோட தகுதியும் இல்லை, அது உங்கள் நேரம் இன்னும் வரலைன்னு தான் அர்த்தம்.
தனுஷ், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இவன்லாம் ஒரு ஹீரோவான்னு கேள்வி கேட்ட காலமே இருக்குது. ஆனால் இன்னைக்கு அவர் எங்கே டாப்பில் இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நான் சொல்லவே தேவையில்லை. ஜாக்மா, இந்த ஜாக்மா எல்லாம் ட்ரூ இன்ஸ்பிரேஷனுங்க. ஏன்னா இந்த அலிபாபா எக்ஸ்பிரஸை தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து அலிபாபா டாட் காமை தொடங்க முன்னாடி என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நிறைய job-ல வந்து அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அவர் வந்து கேஎஃப்சிக்கு ஒரு இடத்துல வந்து இன்டர்வியூக்கு போன போது அவரை மட்டும் விட்டுட்டு ஹண்ட்ரட் பேர் போனாங்களாம். அதில் தொண்ணூத்தொம்பது பேர் எடுத்தாங்களாம், செலக்ட் பண்ணாங்களாம். அதில் ஒரே ஒரு ஆளை ரிஜெக்ட் பண்ணாங்க, அது இவர் மட்டும்தான், ஜாக்மா. ஏன்னா அவருடைய முகத்தோட்டம் சரியில்லை, அவ்வளோ பெரிய அவமானமாக இருந்திருக்கும் அவருக்கு, அவ்வளோ பெரிய ரிஜெக்ஷன். ஆனால் அந்த ரிஜெக்ஷன் தான் இவருடைய உருவாக்கத்துக்கே பெரிய ஒரு விஷயமாகவே இருந்திருக்கு. ஸோ இந்த உலகம் முதலில் உங்களை மதிக்கவே மதிக்காது, அதுக்கு பிறகுதான் மரியாதையே தரும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜெயிக்கிறதுக்கு முதல்ல நாம எது சொன்னாலுமே கேட்காது, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிச்சவன் எது சொன்னாலுமே கேட்குற உலகம். சரி, மனதில் பதிகிற ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி இவரை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல எக்ஸாம்பிள்னே சொல்லுவேன், விஜய் சேதுபதி. பதினாறு வேலைகள் எல்லாத்துலேயுமே அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. துபாயில் அக்கௌண்ட் வேலை பார்த்துட்ருக்காரு. சேலரினா சொல்லவே தேவையில்ல, ரொம்ப கம்மியான விஷயம். ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சான்ஸே கிடைக்கல அவருக்கு. வெறும் சப்போர்ட்டிங் ரோலில் இருந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவையே ஒரு எலிவேட் பண்ணினவர்னா அது இவர் தான். அப்படி ஒரு விஷயம். ஸோ ரிஜெக்ஷனை வந்தால் எல்லா வாய்ப்பையும் அவர் ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக தான் பார்த்துட்ருக்காரு. அதனால தான் இன்று அவரை மக்களோட மனம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது மக்கள் செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ ரிஜெக்ட் ஆகுறீங்கன்னா, அதாவது உங்கள் சக்ஸஸ் கதைக்கு பேஸ் ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டுட்ருக்கிறீங்க அப்படின்றத யோசிச்சுக்கொள்ளுங்க. சரி சரி நாம் என்ன பண்ணலாம்? இதுகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணலாம்? ஆக்ஷன் பிளான் என்னன்னு நாம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். முதலாவது ரிஜெக்ஷன் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுங்கங்க. என்னெல்லாம் ரிஜெக்ட் ஆகுறீங்க, ஏன் என்னும் காரணங்களை ரெக்கார்ட் பண்ணிடுங்க.
ஹலோ my dear ஃப்ரெண்ட்ஸ், தோல்வியை கண்டு உங்களுக்கு பயமாக இருக்குதா?
ரெக்கார்ட் மீன்ஸ் ஞாபகம் வச்சுருங்க, ஜேர்னலிங் பண்ணுங்க, what ever.
நீங்கள் ஜெயிக்கவே ஜெயிக்கலைன்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா?
ஆனால் உங்களுக்கு அது ஸ்ட்ராங்காக ஞாபகம் இருக்கணும்.
பரவாயில்ல, அது ஓகே.
அதே ஒரு நோட்டில் எழுதி வச்சு அந்த ஸ்கில்லை எல்லாத்தையுமே நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுங்கள்.
ஆனால் முயற்சியை கைவிட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதுதான் தோல்வியே. தோல்வி வந்தாலே பயப்படாதீங்க.
அதாவது ஒரு பெரிய சபை இருக்குது, அந்த சபையில் எல்லாருடைய கதையும் கேட்குறாங்க, உங்களுடைய பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் நோட் பண்ணுங்கள்.
அதுதாங்க உங்கள் வெற்றிக்கு முன்னாடி வரும் எக்ஸாம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. உங்களால் முடியுமென்றதை நீங்கள் நம்புங்க.
எதுக்காக கேட்கல?
ஏன்னா நம்பிக்கையே வெற்றியின் முதல் படிதான்.
ஒருவேளை உங்களுடைய வே ஆஃப் டாக்கிங் அவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ஸோ தோக்குறதை கண்டு எப்பவுமே பயப்படாதீங்க.
ஸோ அதை நோட் பண்ணி வச்சு நீங்கள் உங்களை சேஞ்ச் பண்ணுறதுக்குரிய வழியை பாருங்கள்.
மாறாக நான் தோல்வி அடைகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நான் செய்கிறேனே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க.
அடுத்தது எமோஷ்னல் பேலன்ஸை கற்றுக்கொள்ளுங்க, முதலாவது விஷயம்.
நிறைய பேர் அந்த தோல்விக்கு பயத்தில் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதுக்காக மெடிடேஷன் பண்ணுங்கள், ஜேர்னலிங். அவங்க அக்செப்ட் பண்ணலைன்னா எனக்கு குறை இருக்குன்னு அல்ல, This mind set வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஸோ நீங்கள் அப்படி இல்லை.
ஸோ நீங்களே உங்களோட மைண்ட் செட் அளவில் நீங்கள் முதல் ஸ்ட்ராங் ஆகிக்கொள்ளுங்க. எவன் என்ன ரிஜெக்ட் பண்ணாலும் நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு எமோஷ்னலை பேலன்ஸ் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட், அட்டிடியூடை வைங்க. ஒரு கதவு மூடினா பிறகு ஒரு கதவு வந்து தட்டுவாங்க அல்லது திறக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆணித்தனமாக நம்புங்க.
இது எனக்காக இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்கிற யூனிவர்ஸ் ஏதோ ஒரு விஷயத்த வச்சிருக்குது அப்படின்றத நம்புங்க. சின்ன விஷயம் தட்டி பறிக்கிறாங்கன்னா கண்டிப்பாகவே ஒரு பெரிய விஷயம் எனக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்கள், நிறைய அவமானங்கள் இந்த ரிஜெக்ஷன் எல்லாம் சந்திக்காட்டிக்கு உங்களுடைய மனம் வந்து எல்லாரையுமே நம்பி எல்லாரையுமே நீங்கள் இன்னுமே பேஸ்மெண்ட் பயங்கரமாகவே நம்பி ஏமாந்துருப்பீங்க. ஆனால் அவங்களால பட்ட அவமானங்கள், அவங்களால பட்ட ரிஜெக்ஷனால் நாளைக்கு நீங்கள் வேற ஒரு நல்ல இடத்துல இருந்தாலுமே அவங்கள பற்றியான விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு அவங்கள விடவுமே நல்லா ஆகி அவங்கள தள்ளி இருக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய நல்லதுக்கு ஹெல்ப் பண்ணுது இந்த ரிஜெக்ஷன். அப்படி தான் நான் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கேன். ரிஜெக்ஷன் உங்களை கம்பீரமாக வைக்கும் ஒரு எரிபொருள். அதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதாவது ஒரு பைக்குக்கு ஊற்றுற பெட்ரோல் மாதிரினே வச்சுக்கொள்ளுங்களேன். அது இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது, அந்த பைக்கே நின்றும். ஸோ எரிபொருள் மாதிரி தான் உங்களுடைய எல்லா ரிஜெக்ஷனையும் சேர்த்து வச்சு அதை எல்லாத்தையும் ஊற்றி அந்த பைக்கை எடுத்து லைஃப் லாங் ஓடிட்டே இருங்க. கண்டிப்பாக நிற்காமல் ஓடும். அடுத்தது, ஸோ நீங்கள் நீங்கள் ரிஜெக்ட் ஆனீங்கன்னா அதை மேலே அழுதுக்கிட்டு அப்படியே நீங்கள் தூங்கிட்டு அப்படி எனக்கு அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிலாம் தூங்கிட்டு இருக்க வேணாம். அதை மேலே வெற்றியோட உழைச்சி உங்களை நீங்களே ப்ரூஃப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ரிஜெக்ஷனும் ஒரு விதை மாதிரி தான். இன்றைக்கி நீங்கள் போடுற விதை நாளைக்கு கண்டிப்பாக விருட்சமாக வளர்ந்து நிற்கும். ஸோ நம்ம வெற்றிக்கு தூணாக நிற்கிறதே இந்த ரிஜெக்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுக்கான நேரம் வரும். உங்கள் பேரை சொல்கிறதுக்கே ஒரு நாள் உலகமே காத்திருக்கும். ஸோ அந்த நாள் வாரதுக்கான ஆரம்பம் தான் இன்னைக்கு. ஸோ நீங்கள் தான் இன்னைக்கு முடிவெடுக்க போகிறீங்க. ரிஜெக்ஷனால் நான் நொந்து நூலாக போகிறேனா இல்லைன்னா அதெல்லாம் சேர்த்து வச்சு எல்லாத்தையுமே மாற்ற போகிறேனாண்டு. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.